Hi friends, welcome to my channel.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு டின்னர் ரெசிபி, அப்படி இல்லைன்னா ஒரு breakfast recipe. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு கப்பு ரவை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அதே கப்பில் வந்து ஒரு கப்பு துருவன தேங்காய் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு 4 சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 4க்கு மேலே வேண்டாம், 4-5 போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவுக்கு உப்பு. நான் இப்போ இதில் வந்து அரை டீஸ்பூன் யூஸ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பொடி சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம இதெல்லாம் மெஷர் பண்ணோம் இல்லையா, அந்த கப்புலேயே வந்து ஒரு கப்பு தண்ணி வந்து நீங்கள் இதில் சேர்த்தி நல்லா மைய போல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும் கன்சிஸ்டன்சி. அரைச்சதுக்கப்புறம் வேற ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் ஒரு 50 மினிட்ஸ் நீங்கள் ரெஸ்ட்டு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ரொம்ப கட்டியாக இருக்குன்னா நீங்கள் வந்து அந்த மிக்சி ஜாரில் ஆல்ரெடி நம்ம அரைச்சிருப்போம் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து ஊற்றிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து கரெக்டான அந்த dosa மாவு கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இப்போ வந்து நம்ம கடாய் வச்சு dosa ஊற்றிக்கலாம் பாருங்கள். ஸோ வந்து இது வந்து ஒரு ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. டின்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நீங்கள் செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் வந்து கடையில் வந்து அன்றைக்கி மாவு கிடைக்கல அப்படின்னா ஒரு கப்பு ரவை, அதுக்கப்புறம் ஒரு கப்பு துருவன தேங்காய் இருந்தால் சூப்பரான ஒரு ரெசிபி பண்ணிக்கலாம் dosa. இப்போ வந்து இதில் இந்த தோசைக்கு மேலே வந்து நம்ம கேரட் வந்து கொஞ்சம் துருவனது போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஆப்ஷனல் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து நீங்கள் பீட்ரூட் கூட போட்டுக்கலாம் இந்த மாதிரி துருவி. ஸோ பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இது வந்து இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். மேக்ஸிமம் ஒரு 1 மினிட்லேயே வந்து உங்களுக்கு எல்லாமே குக் ஆகி வந்துடும். ஸோ பாருங்கள், எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள் சார். இப்போ வந்து நமக்கு வந்து rava dosa வந்து இப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பாருங்கள் எல்லோரும் வீட்டில். வாங்க இப்போ இன்னொரு பவுலுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடயே பெல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. Thanks for watching my video. Thank you.